ஈரோடு பவானி நகர மன்ற கூட்டத்திற்கு திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து தர்ணாவில் ஈடுபட்டு வரும் நிலையில் பேச்சுவார்த்தை நடத்தாததால் பொறுமை இழந்து கூட்ட அரங்கிலேயே தரையில் அமர்ந்து பிரியாணி உண்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மேகநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மேகநாதன், தற்போது இந்த தர்ணா போராட்டத்திற்கான காரணம் என்ன? தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். Erode மாவட்டம் பவானி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஏழு வார்டு பகுதிகளிலும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழே தனியாருக்கு ஒப்பந்தம் விடப்பட்டு வீடு வீடாக சென்று குப்பைகளை சேகரிக்கும் மற்றும் வணிக நிறுவனங்களில் உள்ள குப்பைகளை சேகரித்த பணிகளுக்கான ஒப்பந்தம் விடுவது சம்பந்தமாக கடந்த மாதம் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் வந்து அப்பொருளானது தீர்மானமாக வைக்கப்பட்ட நிலையில இந்த தீர்மானத்தை வந்து துணைத் தலைவர் உள்பட இருபத்தி ஆறு கவுன்சிலர்கள் வந்து ஏற்கவில்லை. இந்த நிலையில இந்த மாதம் நடைபெற்ற இந்த மாதம் வந்து இன்று நகரமன்ற தலைவர் சிந்தூரி இளங்கோவன் தலைமையில வந்து கூட்டமானது இன்று காலை சுமார் பன்னிரண்டு மணிக்கு தொடங்கிய தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிலையில இதனை அடுத்து கூட்டப் பொருளை நகராட்சி பணியா பணியாளர் வாசிப்பதற்கு முன்பாகவே இருக்கைகளை விட்டு இறங்கிய திமுக மற்றும் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த துணைத் தலைவர் மணி உள்பட கவுன்சிலர்கள் ஒருவர் மற்றும் நகராட்சி திமுகவை சேர்ந்த எட்டு கவுன்சிலர்கள் என மொத்தமாக பத்து கவுன்சிலர்கள் வந்து நகரமன்ற தலைவர் இருக்கை முன்பாக தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இவர்கள் வந்து பார்த்தோமானால் கடந்த மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் அனைவரும் புறக்கணித்த தீர்மானத்தை நகரமன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையாளர் எப்படி தன்னிச்சையாக செயல்பட்டு தீர்மானங்களை நீங்களாகவே நிறைவேற்றினீர்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் பன்னிரண்டு மணி முதல் வந்து மூன்று மணி வரை போராட்டத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர்கள் பத்து பேர் வந்து பொறுமையை வந்து சுமார் ஒரு இரண்டே முக்கால் மணிக்காக வந்து தனியார் உணவகம் மூலமாக சிக்கன் பிரியாணியை பார்சலில் கட்டி வந்து நகரமன்ற கூட்ட அரங்கிலேயே வந்து தரையில் போராட்டத்தில் ஈடுபட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதே வந்து தாங்கள் வந்து உணவு இடைவேளைக்காக வந்து அந்த பிரியாணி உண்ட சம்பவம் வந்து பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து வந்து நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகரமன்ற தலைவர் வந்து தொடர்ந்து அவர்களிடம் நிறைவாக பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் வந்து இன்று நடைபெற இருந்த இந்த நகரமன்ற கூட்டமானது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. நகராட்சி நகரமன்ற கூட்ட அரங்கில் வந்து சாதாரண நகரமன்ற கூட்டத்தில் தீர்மான பொருளாக நகரமன்ற கவுன்சிலர்கள் அனைவரும் வந்து புறக்கணித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக ஆணையாளரும் தலைவரும் வந்து செயல்பட்டதாக கூறி நகராட்சி கூட்ட அரங்கில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கவுன்சிலர்கள் வந்து போராட்டத்திற்கு மத்தியில் வந்து சிக்கன் பிரியாணி உண்ட சம்பவம் வந்து நகராட்சியில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் இந்த பவானி பகுதியில் அரசியல் வட்டாரங்கள் மத்தியிலும் சர்ச்சையை உள்ளாக்கியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.